ஐயப்பன் கோயிலுக்கும் பழனி கோயிலுக்கும் தான் நடையிலேயே போறதெல்லாம் ரொம்ப விவசாய அந்த உடையெல்லாம் உடுத்திக்கிட்டு போவாங்க. இப்போ தெருவில் போறது நடமாத கோயில்களுக்கெல்லாம் அந்த மாதிரி விரதம் இருந்துட்டு போறாங்க. அது அந்த கடவுள் என்னன்னு தெரியல, எவனுக்கு எதுவும் புரியல, கிடைச்சதெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை போயிடுச்சு, தைரியம் இல்லாம போயிடுச்சு. அதனால தானே கண்ணதாசன் எழுதுனது, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு. உன் நம்பிக்கை, உனக்கு இது நம்பிக்கை இல்லைன்னா தான் நீ கடவுள்கிட்ட போவேன். ஆக இவ்வளவு பெரிய பக்தியா இவங்க சுத்துறானுங்கன்னா தன்னம்பிக்கை இழந்தவனுங்க. நான் வேற ஒண்ணு.
பெரியார் அவர்கள் மற்ற மதங்களை காட்டும் ஏன் இந்து மதத்தை ரொம்ப அதிகமா விமர்சிக்கிறார்?
இந்த கதைகள் தாங்க. இப்ப பிள்ளையார் பிறந்தது வந்து நான் என் வீட்டுல இருக்கிற சின்ன பசங்க கிட்ட பொண்ணு கிட்ட பேச முடியுமா அந்த கதையை? அவ்வளவு அழுக்கு பிடிச்சவளா பார்வதி. ஒரு குழந்தைய செய்யற அளவுக்கு உடம்புல அழுக்கு இருந்தது. என்னங்க கதை? இன்னொரு கதை இருக்குது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.